கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். John chapter two verse twenty four. அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு வந்து அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்ததுனால எல்லாரையும் அறிந்து கொள்ளக்கூடியதாய் தெரிந்து கொள்ளக்கூடியதாயும் இருந்தது. ஏன்னா ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது அவருக்கு தெரியும். இதே ஜனங்கள் அப்பம் வந்து சாப்பிட்டவங்க, மீன் சாப்பிட்டவங்க, ஓசன்னா என்று அவருக்கு குருத்தோலை பிடித்து பெரிய காரியங்களை சொன்ன மக்கள் அவர் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக போறதுக்கு முன்பாக பிலாத்து முன்னாடி நிற்கும்போது, பிலாத்து கேட்கும்போது அவங்க என்ன கேட்டாங்க? மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று பாருங்க. பரபாசை விட்டுவிட கேட்டுக்கொள்ளவும் இயேசுவை கொலை செய்விக்கவும் பிரதான ஆசாரியரும் மூப்பரும் ஜனங்களை ஏவி விட்டார்கள். தேசாதிபதி ஜனங்களை நோக்கி, இவ்விருவரில் எவனை நான் உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர்கள் பரபாசை என்றார்கள். பாருங்க, மக்கள் வந்து விசுவாசம் வச்சவங்க, ஆனா அவங்களுடைய விசுவாசம் என்ன இருந்தது? ஒரு மேலோட்டமாகத்தான் இருந்தது என்பதை நாம் காண முடிகிறது. ஏன்னா இருபத்தி மூணாவது வசனத்துல விசுவாசம் வச்சாங்கன்றாங்க. ஆனா அங்க பிலாத்து முன்னாடி கேட்கும்போது என்ன, பரபாசை விடுதலை செய்யி, இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யி அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர்கள் என்ன தவறிட்டாங்கன்னா, அவர்தான் தேவன், அவர் வந்து ஆதியிலே தேவனாய் இருந்தவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அறிந்திருந்தபடியால், ஏன்னா எல்லாமே அவருக்கென்றும் அவராலே உருவாக்கப்பட்டது. யோவான் ஒன்னு மூணு பார்க்கிறோம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் ஒன்றும் உண்டாகவில்லை என்பதை நம்ம தெளிவாக பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய உள்ளத்தின் ஆழங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தேவன். எப்படி உங்க மனசுல என்ன நீங்க நினைக்கிறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதையும் தெரிந்திருக்கிற தேவன். அவர் தேவகுமாரனாய் இந்த பூமியில இருக்கும்போதும் அவருக்கு வந்து என்ன இருந்தது, என்ன மனிதருடைய இருதயங்கள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளக்கூடியதா. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாய் ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கு கடிதம் எழுதும்போது வெளிப்படுத்தின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல பாருங்க, அவர் சொல்லக்கூடியது பாருங்க. தியத்தீரா சபைக்கு எழுதும்போது அங்க சொல்லுகிறாரு, அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன், அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்றும் எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். எப்படி? உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று.
அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இவர்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எதற்காக அவர் பின்னாடி வர்றாங்க, என்ன செய்ய விரும்புகிறாங்கிறத அவர் அறிந்தவராய் இருந்ததுனால தான் அவர்களை நம்பி அவர் இணங்கவில்லை. ஏன்னா அவங்கள நம்பி போனால் அவங்க வந்து வழியில விட்டுட்டு போயிடுவாங்கங்கிறது ஆண்டவருக்கு தெரிஞ்சது. இந்த வார்த்தை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? ஒரு விஷயம் நான் எப்படி கேட்குறேன், நீங்கள் மனுஷர்களை நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். ஒரு சிலரை நம்பி நான் நட்டாத்துல நிற்கிறேன் அண்ணே அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். இல்லை உங்கள் கணவன் உங்களை ஏமாற்றி விட்டார், இல்லை உங்கள் மனைவி உங்களை ஏமாற்றி விட்டார், இல்லை உங்கள் பிள்ளைகள் உங்களை ஏமாற்றி விட்டது, இல்லை பெற்றோர் உங்களை ஏமாற்றி விட்டார்கள், இல்லை வேலையில் ஏமாற்றிட்டாங்க, இல்லை தொழிலில் கடன் கொடுத்தவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் எப்படி யோசிங்களேன். உங்களை பற்றி ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும், சரியா? இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா பயத்தை கொடுக்குதா? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய காரியம், அடுத்தவங்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபத்தில் போகிறீங்க. அப்போது உங்களுக்கு வந்து இது சந்தோஷத்தை கொடுக்குதா இல்லை பயத்தை கொடுக்குதா? ஐயோ ஆண்டவரே அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லி. ஒரு சில நேரங்களில் நான் ஜெபிக்க போகும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, அண்ணே ஏதாவது தீர்க்க தரிசனம்னா தனியாக சொல்லுங்கண்ணே, நேரம் முன்னாடி போட்டு உடைச்சிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ நீங்கள் எப்படிங்க இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. அப்படி ஏதாவது இருந்தால் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லி, ஆண்டவரே சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தில் கடைசி இரண்டு வசனங்கள் சொல்லுவது போல என்னுடைய உள்ளங்களை ஆராய்ந்து பார்த்து அதில் ஏதாவது தீமை உண்டாக்கும் வழி இருக்குமானவென்றால் அதை எடுத்து போட்டு என்னை நித்திய வழியில நடத்துங்க ஆண்டவரே, நான் உம்மோடு இசைந்து வாழ விரும்புகிறேன். உங்களுக்கு அறியாத தெரியாத இடம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, அதனால நான் ஒரு திறந்த புத்தகமாய் வாழ விரும்புகிறேன்னு சொல்லி தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களையும் யோசனைகளையும் அறிந்தும் தெரிந்தும் வைத்திருக்கிற தேவனோடு நான் இருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு ஆண்டவரே தங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டுவிட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து உமக்கு பிரியமான பிள்ளைகள் என்று வாழக்கூடிய வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.